இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். Jesus loves India, so we love India. Jesus loves India, so we love India. We love India, so we love India. We love India, so we love India. இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம்.
இறைவனுடைய ஐக்கியத்திலே இணைந்திருக்கிற நாங்கள், தேசம் ஆண்டவரால் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற போது தேசத்திலே நாங்கள் வாழ்வு பெற்றிருக்கிற அனுபவங்களை நினைந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், எங்கள் மூதாதையர்களை நினைந்து பார்த்து அவர்களுக்கு நினைவஞ்சலிகளை செலுத்தவும், இப்போதும் எங்களுடைய தேசப்பற்றை உறுதிப்படுத்தவும் இந்த இடத்திலே குடியிருக்கிற போது கர்த்தருடைய வழிநடத்துதல் இந்த நிகழ்விலே எங்களோடு கூட இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட இராதிருந்தால் நாங்கள் இந்த உலகத்திலே அழிந்து போகிற பூவுக்கும் புல்லுக்கும் ஒப்பாயிருப்போமே. நீர் எங்களோடு கூட இருந்து இம்மட்டும் நடத்தினீர், இனிமேலும் நடத்துவீராக. விசேஷமாக கடந்து வந்த காலங்களிலே எங்களுடைய இந்திய தேசத்தினுடைய வாழ்வுக்காக தங்கள் ஜீவனை அர்ப்பணித்த, பல்வேறு நிலைகளிலே தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்களை நினைந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். இந்த நாளிலும் கூட நாங்களும் திருச்சபையாக இணைந்து இந்த ஐக்கியத்திலே நாங்கள் சேர்ந்து எங்களுடைய தேசத்தை கனப்படுத்துகிறோம், தேச தலைவர்களை கனப்படுத்துகிறோம், தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய தயை தொடர்ந்தும் எங்களுடைய தேசத்திலும் எங்களோடும் கூட இருக்க வேண்டும் என்று கிறிஸ்துவின் வழி வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது ஆயர் அவர்கள் நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி வைப்பார்கள்.
இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம். இந்தியாவை நேசிப்போம், இதயம் தொட்டு சொல்லுவோம், இமயம் முதல் குமரி வரை இயேசு நாமம் உயர்த்திடுவோம்.
அன்பு கொண்ட மானிடர்களாய் வாழ்ந்து காட்டுவோம்.
வாழ்ந்து காட்டுவோம்.
அமைதியின் சோலையாக நாம் மாற்றம் காணுவோம்.
அன்பு கொண்ட மானிடர்களாய் வாழ்ந்து காட்டுவோம்.
வாழ்ந்து காட்டுவோம்.
அமைதியின் சோலையாக நாம் மாற்றம் காணுவோம்.
தீயவரை நல்வழியில் வாழ செய்குவோம்.
தூய்மையான நாடு என்று நாம் கனவு காணுவோம். Jesus loves India, so we love India. Jesus loves India, so we love India. We love India, so we love India. We love India, so we love India.